Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான டெய்லி லைஃப்பில் தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் டின் எப்படி க்ளீன் பண்ணலாங்கிறதான் சொல்கிறேன். இது ஆயில் தூக்கு, நான் வந்து தூக்கில் தாங்க எண்ணெய் ஊற்றி வைக்கிறேன். இது எவ்வளோ பிசு பிசுப்பாக இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. கழுவி ஒரு ஒரு மாதம் இருக்கும். இந்த பிசு பிசுப்பு போகிறதுக்கு ஐடியா சொல்கிறேன். ஒரு ட ஒரு குண்டாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நார்மலான வாட்டர் ஊற்றிக்குங்க. அதில் கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுருவோம். ஆப்பத்துக்கெலாம் போடுவோம் பார்த்திங்களா, அந்த சோடாப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக லெமன் புழிஞ்சு விட்டுறலாம். இதை அடுப்பில் தூக்கி வச்சிடலாம். அடுப்பில் தூக்கி வச்சு சிம்மில் வச்சு அடுப்பில் கொஞ்சம் நல்லா தண்ணி ஹீட்டாக தண்ணி விடுங்க. ஹீட் ஆனதுமே நம்மக்கிட்ட என்ன லிக்யூடு, பாத்திரம் கழுவுற லிக்யூடு எந்த லிக்யூடு இருந்தாலும் பரவாயில்ல, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். லிக்விட் இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. சோப்பு இருக்குது பார்த்தீங்களா, பாத்திரம் கழுவுற சோப்பு, அதில் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க தண்ணி விடுங்க. கொதித்ததுமே நல்லா அதை எடுத்து நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதை நம்ம அந்த ஆயில் பாத்திரம் இருக்குது பார்த்திங்களா, ஆயில் வச்ச பாத்திரம், அதுக்குள்ளே ஊற்றிடலாம். நல்லா சூடாக இருக்கும்போதே ஊற்றிருங்க. அந்த மூடியில் படலை, அதனால் உள்ளேருந்து நான் எடுத்து மூடியில் ஊற்ற போகிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இப்போ ரொம்ப கொதிக்க கொதிக்கிறீங்க, இப்போ கை வச்சா சுற்றும். ஸோ இப்போ கை வைக்காதீங்க, ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி வெது வெதுப்பாக இருக்கிற டைமில் எடுத்து நம்ம நார் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். இது வந்து நம்ம ரொம்ப ஸ்டெயின் பண்ணி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக சேர்த்துடலாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் டக்குன்னு நம்ம கொஞ்சமாக சோப்போ ஏதோ ஒன்று தொட்டு தேய்ச்சிங்கனாலே போதும், எல்லா கரையும் எல்லா பிசு பிசுப்பும் காணாமல் போயிடும். தேய்ச்சிட்டு உங்களுக்கு கழுவி காமிக்கிறேன். தேய்ச்சிட்டு பாருங்கள், கழுவ போகிறேன். ரொம்ப ஸ்டெயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த பிசு பிசுப்பு எல்லாமே உடனே காணாமல் போயிடும். கழுவி எடுத்துடலாம். உங்களுக்கு தெரியும் கழுவும் போது எப்படி இருக்குதுன்னு. நல்லா பளபளன்னு அந்த பிசு பிசுப்புலாம் போய் சூப்பராக ஆயிடுச்சுங்க. இனி நீங்கள் ஆயில் டின்னை கழுவுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும்னு அவசியம் இல்லை. நான் சொன்ன இந்த மாதிரி லிக்விடை தயார் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் கழுவுனீங்கன்னா ஆயில் பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஆயில் பாத்திரம் கழுவுறதுக்கு கஷ்டமே தெரியாது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு எல்லாருமே குக்கர் யூஸ் பண்ணுவோம். குக்கர் யூஸ் பண்ணுறப்ப எப்போவுமே அடுப்பில் வச்சதுமே குக்கரோட விசிலை போட்டுறாதீங்க. ஏன்னா ஏதாவது சின்னதாக ஒரு தூசி போய் அடைச்சிருச்சுன்னா விசில் சின்னதாக தூசி போய் அடைச்சா கூட உங்களுக்கு இதுவாகிடும். அதனால் குக்கர் வந்து சைடில் ஏதாவது லீக்கேஜ் ஆகி வெடிக்கிற சான்சஸ் இருக்குது. அதனால் ஸோ நல்லா விசில் வர்ற வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆவி வரும். அந்த ஆவி வந்ததுக்கப்புறம் நீங்கள் விழுது விசிலை போட்டிங்கன்னா ரொம்ப சேஃப்டியும் கூட. இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பூரிக்கோ சப்பாத்திக்கோ மாவு பிணைவோம். அப்போ பிணையிறப்ப நான் பூரிக்கு எப்படி பிணைங்கிறத சொல்கிறேன். நம்ம எப்பவும் போல் கோதுமை மாவு எடுத்துக்குவோம். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் கொஞ்சம் சர்க்கரை, கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எப்பவும் சேர்க்குற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ரவை ரவை வெள்ளை ரவை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரவை சேர்த்துக்குங்க. இப்படி சேர்த்து நீங்கள் பிணைஞ்சி பூரி சுடுறதுனால பூரி சுடுறப்ப பூரி வந்து நல்லா புசு புசுன்னு வரும். பூரி வந்து நம்ம சுட்டு வச்சு ரொம்ப நேரத்துக்கு அந்த புஸ்ஸுன்னே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அமுங்கி போகாமல் நல்லா புஸ்ஸுன்னே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பூரிக்கு மாவு பிணையிறப்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் பூ பூரி சுடுறப்ப கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து புளி எல்லார் வீட்லேயுமே நம்ம சமைக்கிறதுக்கு புளி ஊற வைப்போம். புளி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா தான் நல்லா ஊறுற மாதிரி இருக்கும். நல்லா புளி வேஸ்ட் ஆகாமல் நமக்கு கரைஞ்சி வரும். நம்ம திடீர்னு நம்ம ஊற வைக்க மறந்துட்டோம், சட்டுன்னு நமக்கு புளி தேவைப்படுதுன்னா எப்பவும் போல் புளியை எடுத்து கிண்ணத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக சுடுதண்ணியை வச்சுருவோம் அடுப்பில். நல்லா வெது வெதுன்னு ஆகுதுன்னே நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஹீட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை அந்த புளியை ஊற வச்சு புளி போட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுக்குள்ளே ஊற்றிடுவோம். ரொம்ப கொதிக்க கொதிக்க ஊற்றணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வெதுவென்னு இருக்கிறது ஊற்றுங்க. இப்படி ஊற்றுறதுனால நமக்கு புளி எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் எல்லாமே நல்லா சூப்பராக கரைஞ்சி வந்துடுங்க. புளி நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளி நமக்கு வேஸ்ட்டும் ஆகாது. நம்ம உடனே பச்சை தண்ணி ஊற்றி கரைக்கிறனால கரைக்கிறதுக்கும் நமக்கு கஷ்டமாக இருக்கும், கை ரொம்ப வலிக்கிற மாதிரியும் இருக்கும். நமக்கு வந்து புளியும் எல்லாமே கரைஞ்சி வராது, நிறைய புளி வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இனி நெக்ஸ்ட் டைம் புளி ஊற வைக்கிறப்ப கொஞ்சமாக சுடுதண்ணி வச்சு ஊற வச்சிங்கன்னா சட்டுன்னு கரைச்சி எடுத்துடலாம். குழம்புக்கு டக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு நம்ம அரிசி ஊற வைக்கிறப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் அரிசி ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு கேஸும் மிச்சமாகும், சாப்பாடும் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக நல்லா நீள நீளமாக வரும். அரிசி வந்து ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை நம்ம என்னதுக்கெலாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் சொல்கிறேன். அரிசி களைஞ்ச தண்ணி எப்போவுமே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு தண்ணி களைஞ்சி கீழே ஊற்றிடலாம். நம்ம மூணாவதாக ஒரு தண்ணி ஊற்றுவோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை கீழே ஊற்றாதீங்க.
எப்போவுமே அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம என்னெல்லாம் பண்ணலான்னாங்கிறத சொல்கிறேன். செடி இருக்குது பார்த்திங்களா, நமக்கு வந்து நம்ம வீட்டில் ரோஸ் செடி, கத்தாழை, எந்த செடினாலும் வளர்ப்போம். அந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் அந்த செ தண்ணியை எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த செடிகளுக்கு ஊற்றுங்க. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. வாழை மரமாக இருந்தாலும் சரி, ஒரு முல்லை செடியோ ஒரு மல்லி செடி, எல்லார் வீட்லேயுமே நம்ம செடி வச்சுருப்போம். ஏதோ ஒரு செடி, எந்த செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த செடியில் கொண்டு நீங்கள் ஊற்றிருங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் எப்போவுமே நீங்கள் அரிசி களைஞ்ச தண்ணிக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதை ஊற்றி வரலாம். அப்படியே நம்ம செடிக்கே ஊற்ற விருப்பம் இல்லைனாலும் தெருவில் வரும் பார்த்திங்களா மாடு, அந்த மாட்டுக்காச்சும் ப்ளீஸ் கொண்டு வைங்க. வேஸ்ட்டாக கழனி தண்ணி இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. கழனி தண்ணியை எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதேமாதிரி நம்ம இந்த கழனி தண்ணி மூணாவதாக ஒரு தண்ணி எடுக்கிறோம் பார்த்திங்களா, அந்த கழனி தண்ணியை நம்ம அதில் வந்து கை கால் கழுவுறதுக்கு, அப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படி நம்ம வேலை செஞ்ச வாக்கில் அப்படியே ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து நம்ம மூஞ்சில் கையை கழுவி மூஞ்சில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேலையை பாருங்கள். வேலைக்கு வேலையும் நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு ஈஸியான மெத்தடும் கூட இது. நீங்கள் கழனி தண்ணியை வேஸ்ட்டாக தூர போடுறதுக்கு பியூட்டிஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மரஞ்செடிகளுக்கு உரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா வந்து கழனி தண்ணியை வந்து நம்ம வந்து மாட்டுக்கு கூட நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு தண்ணி எடுக்கிறோம் பார்த்திங்களா, அதை மாட்டுக்கு கூட வைக்கலாம். நான் இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. வேஸ்ட்டாக இனிமேல் இந்த கழனி தண்ணியை கீழே ஊற்றாதீங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். முகத்திற்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் கழுவி பாருங்களேன். நிறைய பேர் கேட்பீங்க, இப்போ உங்கள் உன்னோட ஃபேஸ் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து நான் அடுத்த அரிசி எப்போவுமே நீங்கள் கழுவுறப்ப இந்த மாதிரி ரெண்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு மூணாவதாக வர்ற தண்ணியை எடுத்துக்கிங்கன்னா, ரெண்டு தண்ணியில் ரொம்ப அழுக்கு இருக்கும், அதான் நான் இதை எடுக்குவேன் சொல்கிறேன். அதனால் அந்த மூணாவது தண்ணியை எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். ஆனால் வந்து செடிகளுக்கு எல்லா தண்ணியுமே ஊற்றலாம். எல்லாமே ஒரு குண்டாவில் எடுத்து வச்சு நீங்கள் ஊற்றுங்க. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.